செல்லுலாய்டு காலம் தாண்டி ஆண்ட்ராய்டு காலத்திலும் திருவிழாக்கள் மூலம் புத்துயிர் பெற்று வரும் புராண நாடகங்களை பார்ப்பதற்கு 2K கிட்ஸ் முதல் 80 வயது பெரியவர் வரை நாடக அரங்கத்திற்கு குவிந்து வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் புத்துயிர் பெறும் நாடக கலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழை இயல், இசை, நாடகம் என மூன்றாக பிரித்துள்ளனர். கிமு 4300ஆம் ஆண்டு வாழ்ந்த தொல்காப்பியர் தமிழகத்தின் நாடகக்கலை பற்றி தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டுள்ளார். குரவைக்கூத்து, துணங்கை கூத்து, ஆடியப்பாவை ஆகிய பெயர்களில் பண்டைய காலத்தில் நாடகங்கள் நடைபெற்றுள்ளன. மன்னர்கள் முன்னர் ஆடிகாட்டும் வேத்தியல், பொதுமக்களுக்காக நடத்தப்படும் பொதுவியல் ஆகிய பிரிவுகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழகத்தில் நாடகம் நடைபெற்று வந்தது. 18 முதல் 19ஆம் நூற்றாண்டுகளில் கோலோச்சிய நாடகங்கள் செல்லுலாய்ட் காலமான தற்போதைய திரையரங்குகள், அதனைத் தொடர்ந்து வந்த தொலைக்காட்சிகளின் வரவுகளால் அதன் செல்வாக்கை மெல்ல மெல்ல இழந்து வந்தது. இந்த நிலையில் தற்போதைய ஆண்ட்ராய்டு காலத்தில் கோயில் திருவிழாக்கள் மட்டுமே நாடகக் கலையை வாழ வைத்து வருகிறது என்றால் அது மிகையல்ல. தை மாதம் துவங்கி வைகாசி மாதம் வரை சுமார் 5 மாத காலங்கள் கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்களில் நாடகங்கள் போட்டு பட்டாபிஷேக காட்சிகள் நடத்தும் பொழுது அந்த வருடம் மழை பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்ற நம்பிக்கை கிராமப்புறங்களில் காணப்படுகிறது. இந்த ஒற்றை நம்பிக்கையில் ஆயிரக்கணக்கான நாடக கலைஞர்களின் வாழ்க்கை அடங்கியுள்ளது. முன்னர் சரித்திர நாடகங்களுடன் பல்வேறு சமூக சீர்திருத்த நாடகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போதைய ஆலய விழாக்களில் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா, மயானம் காத்த மாமன்னன், ராமர் பட்டாபிஷேகம் உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க நாடகங்கள் மட்டுமே அரங்கேற்றப்படுகின்றன. 7 நாட்கள் வரை நடைபெற்று வந்த நாடகங்கள் தற்போது 3 நாட்கள் முதல் குறைந்து ஒரு நாள் மட்டுமே நடைபெறுகிறது. முன்பு போல் புரியாத பாடல் பாடாமல் வெகு ஜனங்களுக்கு புரியும் வகையில் எளிமையான உரை நடையில் நாடகங்கள் நடத்தப்படுகின்றன. தற்போது விடிய விடிய நடைபெறும் நாடகங்களை பார்ப்பதற்கு 2K கிட்ஸ் முதல் 80 வயதான பெரியவர்கள் வரை கிராமங்களில் நாடகம் நடக்கும் இடத்திற்கு சென்று சாக்குகள், பாய் போன்றவற்றை விரித்து படுத்தபடி நாடகத்தை கண்டு ரசிக்கின்றனர்.
பல ஊரிலும் நாடகமே வைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நாடக நடிகர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. ஆகவே அனைவரும் நாடக நடிகர்களை வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் நாடகம் வழங்க வேண்டும்.
கும்பகோணம் நாடக நடிகர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களில் 1500 உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்களுக்கு ஆலய விழாக்கள் மட்டுமே அடைக்கலமாக உள்ளது. மேடைக்கு ராஜா என்றாலும் ஏழைக்கு பல்லாக்கு ஏறும் நாள் எப்போது என்ற திரைப்பட பாடல் வரிகளுக்கு ஏற்ப அடவுகட்டி கிரீடம் வைத்து ராஜாக்களாய் நாடகத்தில் வலம் வரும் இவர்களது வாழ்க்கை மற்ற நாட்களில் வறுமையில் வாடுகிறது.
எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும் கிராமத்தில் 3 நாள் நாடகம் வச்சு பட்டாபிஷேகம் வைப்பது தான் ஐதீகமாக இருக்கின்றது. இப்போது சில ஊரில் பேருக்கு ஒரு நாடகம் வைக்கிறார்கள்.
ஆடல் பாடல் ஆர்கெஸ்ட்ரா இதை விட நாடகம் மேலோங்கியது என்பது என்னுடைய கருத்து.
கோயில் திருவிழா காலங்கள் மட்டுமல்லாது அனைத்து காலங்களிலும் அனைத்து ஊர்களிலும் நாடகம் நடத்தினாலே தங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்று நாடக நடிகர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.